Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி ரெண்டே முக்கால் ஏக்கரை நானூறு அடி ரோடு பேஸில் ஊரடி பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை ஓர வழியில் பெரிய வெட்டி ஏரியாவில் இருக்குதுங்க. தார் ரோடு பேஸில் கிழக்கு பார்த்துருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க, ஊரடி பூமிங்க. பிஏபி பாசனம் இருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு திறந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட்டாங்க. நானூறு அடி ரோடு பேஸில் ரெண்டே முக்கால் ஏக்கராங்க. ஒரு மூணு பேர் நாலு பேர் வாங்கி பிரித்து வச்சுக்கலான்னு நினச்சாங்க கூட பிரித்து வச்சுக்கலாங்க. அந்த மாதிரி அருமையாக நடங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. பின்னாடி தென்னந்தோப்பு தான் பார்டருங்க. இந்த சைடு இந்த ஃபென்சிங் தான் பார்டருங்க. நானூறு அடி ரோடு பேஸ் இருக்குதுங்க. பக்கத்துல கோயம்புத்தூர்கார் திருப்பூர்கார் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கிக்கிறாங்க. மெயின் ரோட்லேருந்துமே ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் வருங்க உங்களுக்கு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் ஐம்பது லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. ஊரடி பூமிங்க. நீங்கள் சைட்டே வேணாலும் போடலாங்க. எல்லாத்துக்குமே சூட்டாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.